اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. இப்போ நாம் அந் நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற கித்தாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம படிக்க போகிற பாடம் அல் ஃபாயிலு. பாருங்க, அல் ஃபாயிலு. அல் ஃபாயிலு என்பதற்கு நேரடி பொருள் என்ன அப்படின்னா செய்யக்கூடியவன், ஒரு காரியத்தை செய்யக்கூடியவன் அப்படின்ட்டு பொருள். இப்போ ஃபாயில் என்பதற்கு என்ன விளக்கம், அது சம்பந்தமாக நம்ம என்ன செய்ய போகிறோம், படிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபாயில் என்பதற்கு என்ன விளக்கம் அப்படின்னா இஸ்முன் மர்ஃபூஉன், இஸ்முன் மர்ஃபூஉன் தகத்தமஹு ஃபிஅலுன், தகத்தமஹு ஃபிஅலுன் வதல்ல அலல்லதி, வதல்ல அலல்லதி ஃபஅலல் ஃபிஅல, ஃபஅலல் ஃபிஅல. இதுதான் ஃபாயில் என்பதற்கு விளக்கம். ஃபாயில் என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னா செய்யக்கூடியவன். ஃபாயில் என்பதற்கு என்ன விளக்கம் அப்படின்னா இஸ்முன் மர்ஃபூஉன் தகத்தமஹு ஃபிஅலுன் வதல்ல அலல்லதி ஃபஅலல் ஃபிஅல. இதுதான் அதனுடைய விளக்கம். இங்கே பாருங்களேன், லரப லரப ஜெய்துன் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை, ஜெய்து என்பதுதான் ஃபாயில், ஜெய்து என்பதுதான் ஃபாயில். இப்போ இந்த விளக்கங்கள் எல்லாமே இந்த ஜெய்தில் இருக்கான்னு பார்ப்போமா? ஃபாயில் என்பதாகிறது இஸ்முன், இஸ்மா இருக்குதா? ஜெய்து என்பது இஸ்மு, ஒரு பெயர் சொல். மர்ஃபூஉன் ரஃபு செய்யப்பட்டிருக்குது.
தகத்தமஹு ஃபிஅலுன், அந்த இஸ்முக்கு முன்னால் ஒரு ஃபிஅல் இருக்கும், ஃபிஅல் இருக்குது. வதல்ல, அந்த ஃபிஅல் அந்த இஸ்மாகிறது அறிவிக்கும். அலல்லதி, ஒருவனின் மீது. எந்த ஒருவன்? ஃபஅலல் ஃபிஅல, லர்புன் அப்படிங்கிற செயலை எவன் செய்தானோ அவன் மீது இந்த இஸ்மு அறிவிக்கும். லரப செய்துன்னா என்ன அர்த்தம்? செய்து அடித்தான். அப்ப அடித்தல் அப்படிங்கிற செயலை இவன்தான் செய்தான் என்பதின் மீது இந்த இஸ்மு அறிவிக்கும். அப்போ ஒரு காரியத்தை யார் செய்கிறாரோ, ஒரு செயல் யாரிடத்தில் உருவாகிறதோ அவருக்கு பெயர்தான் ஃபாயில் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்வாங்க. இப்போ உதாரணங்கள் பார்ப்போம். இப்போ பாருங்க, சாஹ, சாஹ தீக்கு, தீக்கு அப்படின்றா சேவல், சேவல். சாகனா என்ன அர்த்தம்? கூவியது. சேவல் கூவியது. இப்போ சாக ஃபெஅலு, தீக்கு தான் என்னது? ஃபாயில். இந்த ஃபாயிலுக்கு சொல்லப்பட்ட விளக்கங்கள் எல்லாமே இருக்கான்னு பாருங்க. இஸ்முன்னு சொன்னார், இஸ்மா இருக்கு. மர்ஃபூன்னு சொன்னார், மர்ஃபூவா இருக்குது. அந்த இஸ்முக்கு முன்னால் ஒரு ஃபேல் இருக்குன்னு சொன்னாங்க, ஃபேல் இருக்குது. இந்த இஸ்மாகிறது கூவுதல் அப்படிங்கிற செயலை செய்யக்கூடியவன் மீது அறிவிக்கும்டாங்க. இதுதான் இந்த கூவுதல் அப்படிங்கிற காரியத்தை தீக்கு தான் செய்தது. எனவே தான் இதுக்கு பேர் நாம் என்ன செய்கிறோம்? ஃபாயில்னு சொல்கிறோம். சாக ஃபெஅலு, அத்தீக்கு எனது ஃபாயில். ரெண்டாவது உதாரணம் பாருங்க. வக்கஃப அஸ்ஸௌரு, சௌர்னா காளை, காளை மாடு, காளை மாடு நின்றது. இப்போ சௌரி என்பது ஃபாயில், வக்கஃப என்பது ஃபெஅல். ஃபாயிலுக்கு சொல்லப்பட்ட எல்லா அந்த நிபந்தனைகளும் இதிலே இருக்கிறது. இஸ்மா இருக்குது, மர்ஃபுவா இருக்குது, முன்னால் ஃபேல் இருக்குது, நிற்குதல் அப்படிங்கிற காரியத்தை இதுதான் செய்தது. எனவே தான் இது ஃபேலுங்கிறோம். இதை நாம் என்ன செய்கிறோம்? ஃபாயில் அப்படின்ட்டு நம்ம என்ன செய்கிறோம்? சொல்கிறோம். அப்போ வக்கஃப ஃபேலு, சௌரு ஃபாயில். அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. பக்கா, பகத்திஃபுலு, பகத்திஃபுலு. ஜாஅத் தபீபு, ஜாஅத் தபீபு. லஇபல் அவுலாது, லஇபல் அவுலாது. லதக சஅபானு, லதக சௌபானு. சரி, இந்த உதாரணங்களை பாருங்க. இப்போ பக்கா ஃபேலு, திஃப்லு ஃபாயிலு, ஜா ஃபேலு, தபீபு ஃபாயிலு, லைப ஃபேலு, அவுலாது ஃபாயிலு, லதக ஃபேலு, சௌபானு ஃபாயில். பக்கத்திஃப்லு அப்படின்னா என்ன அர்த்தம்? பக்கானா அழுதான், குழந்தை அழுதது. அப்போ இது ஃபேலு, இது ஃபாயில். ஃபாயிலுக்கு சொல்லப்பட்ட எல்லாம் இருக்கான்னு பாருங்க. இஸ்மா இருக்குது, மர்ஃபுவா இருக்குது, முன்னால் ஃபேல் இருக்குது. அழுதல் அப்படிங்கிற காரியத்தை செய்த இஸ்மாக இருக்கிறது. அப்போ பக்கா ஃபேல், திஃப்லு ஃபாயில். ஜா தபீபு, மருத்துவர் வந்தார். தபீபுனா மருத்துவர். பாருங்க, இஸ்மா இருக்குது, மர்ஃபுவாக இருக்கிறது, முன்னால் ஃபேல் இருக்குது, வருகை அப்படிங்கிற செயல் இவற்றை இருக்குது. எனவே இது ஃபேலு, இது ஃபாயில். லஐபல் அவுலாது, சிறுவர்கள் விளையாடினார்கள், சிறுவர்கள் விளையாடினார்கள். லைப ஃபேலு, அவுலாது ஃபாயில். இதே நம்ம ஃபாயில்னு சொல்கிறோம். அவுலாதுங்கிறது இஸ்மு, பெயர் சொல், மர்ஃபுவா இருக்குது, முன்னால் ஃபேல் இருக்குது, விளையாடுதல் அப்படிங்கிற செயல் இவங்கள்ட்ட இருக்குது. எனவே அது ஃபாயில். லதகனா கொட்டியது, சௌபானா பாம்பு, பாம்பு கொட்டியது அல்லது தீண்டியது அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம் சொல்லலாம். இப்போ லதகங்கிறது ஃபேலு, சௌபான் அப்படின்னா பாம்பு, அது ஃபாயில். ஏன் ஃபாயிலு? அது இஸ்மா இருக்குது, மர்ஃபுவா இருக்குது, முன்னால் ஒரு ஃபேல் இருக்குது. கொட்டுதல் தீண்டுதல் அப்படிங்கிற செயல் இங்கே என்ன செய்து இருக்குது. எனவே தான் திஃபுலி என்பதும் தபீப் என்பது, அவுலாத் என்பது, சௌபான் என்பது ஃபாயிலுக்கு சொல்லப்பட்ட எல்லா நிபந்தனைகளும் அதில் இருக்கிறதுனால அதை நாம் என்ன செய்கிறோம், ஃபாயில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
இன்னும் சில உதாரணங்களை பாருங்க. இஷ்தகலல் ஆமிலு, இஷ்தகலல் ஆமிலு, இது ஒரு உதாரணம். ஜரஅல் ஃபல்லாஹு, ஜரஅல் ஃபல்லாஹு. ஹலரல் காயிபு, ஹலரல் காயிபு. ஆமில் என்பது, ஃபல்லாஹ் என்பது, காயிப் என்பது, இவைகளெல்லாம் ஃபாயில். ஏன் நம்ம ஃபாயில்னு சொல்கிறோம்? இஸ்மாக இருக்கிறது. இந்த மூணுமே இஸ்மு தான், மூணுமே ரஃபர் செய்யப்பட்டிருக்குது. மூன்றுக்கு முன்னாலேயும் ஃபேல் இருக்குது. மூணு ஷரத்து ஆயிட்டா. நாலாவது நிபந்தனை என்ன அப்படின்னா, வேலை செய்தான். ஆமில்னா பணியாளர், பணி செய்யக்கூடியவர் வேலை செய்தார். வேலை செய்தல் அப்படிங்கிற செயல் ஆமில்கிட்ட இருக்கு. அப்போ நாலு ஷரத்து வர்றதுனால, நிபந்தனைகள் வர்றதுனால இதை நம்ம ஃபேலுங்கிறோம், இதை நம்ம வந்து ஃபாயிலுங்கிறோம். ஜரஅ அப்படின்றா என்ன அர்த்தம்? நடவு செய்தான். விவசாயி நடவு செய்வாங்கல்ல, ஜரஅ அப்படின்னா நடவு செய்தான், நடவு செய்தல். ஃபல்லாகனா விவசாயி. அப்போ நடவு செய்தல் அப்படிங்கிற செயல் யார்கிட்ட இருக்குது? விவசாயிகிட்ட இருக்குது. அப்போ நாலு ஷரத்து வந்தாச்சு. எனவே இது ஃபேலு, இது ஃபாயில். ஹலரல் காயிபு, ஹலரா அப்படின்னா ஆஜராகி விட்டான். காயிப் அப்படின்னு என்ன அர்த்தம்? மறைந்தவன், இதுவரைக்கும் சபைக்கு வராத ஒருவன், வராத ஒருவன் வந்து விட்டான். அப்போ வருதல் அப்படிங்கிற செயல் காயிப்கிட்ட இருக்கிறதுனால இப்போ இதை நம்ம என்ன செய்கிறோம்? ஃபாயில் அப்படின்றோம். அப்போ ஃபாயில் என்பதற்கு என்ன விளக்கம்? இஸ்முன் மர்ஃபூஉன் தகத்தமஹு ஃபிஅலுன் வதல்ல அலல்லதி ஃபஅலல் ஃபஅல. அதுவாகிறது ஒரு இஸ்மாக இருக்கும், ரஃபு செய்யப்பட்டிருக்கும், முன்னால் ஒரு ஃபேல் இருக்கும். இந்த ஃபேல் இவற்றை என்ன செய்யும்? இருக்கும். இப்படி நாலு ஷருத்துகள் இருந்தால் அந்த இஸ்முக்கு பெயர் என்ன பேர்? ஃபாயில்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு உதாரணங்களையும் நம்ம விளங்குவோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.